ராமேஸ்வரம் அருகே காதலிக்க மறுத்த மாணவியை இளைஞர் வெட்டி கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் உயிரிழந்த மாணவியின் உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
இப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு ஒண்ணுனா. என்னடா இது, அவார்டு வாங்கின அடுத்த நாளே இப்படி நடந்துருச்சு ராசியானா.
கூடுதல் தகவலை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் விஸ்வநாதன். ஏற்கனவே இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட முனிராஜ் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த நிலையில அந்த குடும்பத்தார் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன? இந்த முற்றுகைக்கு என்ன காரணம்?
வணக்கம். ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை பகுதியை சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவி வந்து அதே பகுதியை சேர்ந்த முனிராஜ் என்ற இளைஞரை வந்து கடந்த ஒரு 6 மாதங்களுக்கு மேலாக ஒருதலை பட்சமாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அந்த முனிராஜ் என்ற இளைஞர் வந்து அந்த பள்ளி படிக்கும் மாணவியிடம் சென்று தன்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ளுமாறு பல முறை வலியுறுத்தியிருக்காங்க. அதை ஏற்காத அந்த பள்ளி மாணவி தன் குடும்பத்தினர் தெரிவித்து அந்த இளைஞரை வந்து கண்டித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இன்று வந்து வழக்கம் போல பள்ளிக்கு சென்ற மாணவியை பின்தொடர்ந்த அந்த இளைஞர் வந்து தனது காதலை வந்து மறுபடியும் வந்து ஒருதலை பட்சமான இருந்த காதலை மறுபடியும் வந்து அந்த பெண்ணிடம் கூறியிருக்காரு. அதை ஏற்க மறுத்ததை அடுத்து ஆத்திரமடைந்த இளைஞரை வந்து தான் மறைத்து வைத்திருந்த அந்த கத்தியை வைத்து சரமாரியாக வெட்டியதை வந்து அந்த மாணவி வந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தாங்க. அந்த மாணவி உடலை வந்து மீட்டு ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனைக்கு வந்து போலீசார் கொண்டு வந்து உடற்கூறு ஆய்வுக்கான வேலையை நடந்து ஏற்படுத்தி வராங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அந்த உயிரிழந்த மாணவியின் உறவு வந்து வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, அவர் மீது எந்த ஒரு அந்த கைது செய்யப்பட்ட இளைஞர் என்பது எந்த ஒரு வழக்கையும் பதிவு செய்ய வேணாம், அவரை எங்களிடம் ஒப்படைங்க, நாங்க அவரை பார்த்துக்கிறோம் என்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதனால அந்த கைது செய்த இளைஞர் வந்து காவல் நிலையத்திற்குள் தான் நீங்க அடைத்து வச்சிருக்கேன் என்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் வந்து உயிரிழந்த மாணவியின் உறவினர்கள் அனைவரும் வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காவல் நிலையத்தின் கதவை திறக்க வலியுறுத்தி போலீசாரோட வாக்குவாதத்தை வச்சு வராங்க. போலீசார் வந்து அவர் வந்து கட்டுப்படுத்த முயற்சி ஈடுபட்டு வராங்க.
நன்றி விஸ்வநாதன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.